SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் ரிஷபராசிக்கான வாரராசி பலன் பார்க்கலாங்க. ரிஷபராசி ரொம்ப ரொம்ப சிறப்பான ராசிங்க. குடும்பம் தான் அவங்களுக்கு, குடும்பம் தான் முக்கியம், செய்கிற வேலைகள் தான் முக்கியம். அதுலேயே முழு மூச்சா எல்லா விதமான உங்களுடைய எஃபெக்ட் எல்லாமே போடுவீங்க. உங்களுடைய குடும்பத்துக்கு தே குடும்ப நபர்களுக்கு தேவையான விஷயங்கள், குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு வந்து என்னென்ன பண்ணணும், குடும்பத்துக்கு தேவையான முன்னேற்றத்திற்கு தேவையான, குழந்தைகளுக்கு தேவையான, வாழ்க்கை துணைவிக்கு தேவையான, உங்களுடைய தாய்க்கு தேவையான, உங்களுடைய தந்தைக்கு தேவையான, உங்களுடைய சகோதரர்களுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன வேணுமோ எல்லாத்தையுமே நீங்கள் பண்ணுவீங்க. இதுதான் ரிஷபராசிக்காரங்களுடைய வந்து குணங்களே வந்து இதுதான். ரிஷபம், ரிஷபம்னா வந்து காளை மாடுன்னு சொல்லுவோம் இல்லையா? அது வந்து அந்த அந்த முதலாளிக்கு மட்டுமே வந்து முதலாளிக்கு என்ன பண்ணாலும் சரி தான் உழைச்சி கொடுத்துட்டே இருக்கும். அது மாதிரி ரிஷபராசிக்காரங்க குடும்பம் தான், குடும்ப சுமையை அப்படி தூக்கி தாங்குவாங்க, அப்படி குடும்பத்தை தாங்கி நிற்பாங்க. அவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. முழுக்க முழுக்க எப்பயுமே குடும்பத்தை நோக்கியே உங்களுடைய கண்ணோட்டங்கள் எல்லாமே இருக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே அப்படி தான் இருக்கும். உங்களுடைய ராசியில தான் பார்த்தீங்கன்னா விரையாதிபதி, விரையாதிபதி மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது மிக மிக சிறப்பு. குரு பகவான் உங்களுடைய ராசியில சஞ்சாரம் பண்றதுனால மனசுல நிம்மதியா இருக்கும். இப்போ இது வரைக்கும் பரவ பரவரன்னு சில வேலைகள் பண்ணிட்டு இருப்பீங்க, மனசுல திருப்தி இல்லை, நிம்மதி இல்லை, இது மாதிரிலாம் இருந்துட்டு இருப்பீங்க. இப்போ குரு பகவான் வந்து ராசியில வந்ததுக்கப்புறம் எல்லாமே ஒரு தெளிவா இருக்கும். எந்த வேலையை எப்படி எப்படி பண்ணணும் ரொம்ப அழகா பிளான் பண்ணி பண்ணுவீங்க. நல்லா அழகா பிளான் பண்ணி கரெக்டாக அந்த அந்த மீட்ரு குறையாம ரொம்ப அழகா பண்ணி முடிப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய வாழ்க்கை துணைவி மூலமா, வாழ்க்கை துணைவர் மூலமா முழு ஒத்துழைப்பு வந்து பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பக்கபலமா நின்று செயல்படுவாங்க. எப்பயுமே நம்ம கூட ஒருத்தவங்க நிற்கிறாங்க அப்படிங்கிறப்போ நமக்கு மனசுல தெம்பு வந்துடும் தெரியுமா? மனசுல ஒரு தைரியம் வரும். எந்த ஒரு வேலை இருந்தாலும் செய்யலாம்ப்பா அப்படிங்கிற ஒரு தைரியம் வரும். அந்த தைரியத்தை உங்களுடைய வாழ்க்கை துணைவி, உங்களுடைய வாழ்க்கை துணைவர் உங்களுக்கு கொடுப்பார். எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் பண்ணுறதுக்கான மூமெண்ட் வந்து நீங்கள் நீங்கள் சிறப்பாக ரொம்ப சிறப்பாக செஞ்சிருவீங்க. குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பதியுது. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. பூர்வீகத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே தீரும். குரு பகவான் அப்புறம் செவ்வாய் இவங்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பதியுது. அப்போது கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகள் வில்லங்கங்கள் எல்லாமே குறையும். உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நண்பர்கள் வந்து உங்க உங்களுக்கு பக்கபலமாக நின்று எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற உங்களுடைய மூத்த சகோதரர்கள், உங்களுடைய இளைய சகோதரர்கள் அவங்களுமே உங்களுக்கு பக்கபலமாக நின்று எல்லா விஷயத்தையுமே ரொம்ப அழகாக செஞ்சு கொடுத்துருவாங்க. குரு பகவானுடைய செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை ராசிக்கு எட்டாம் இடத்துல பதியுது. தேவையில்லாத வீண் வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்கள், இது எல்லாமே உங்களை நோக்கி வந்தால் கூட உங்களுடைய சகோதரன் மூலமாக இது எல்லாமே விலகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ராசியில் இருக்கிற குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. பாக்கியாதிபதி இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் இடத்துல வக்ரகதியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. தொழில் பண்றவங்களுக்கு இந்த டயத்துல சின்ன சின்ன பின்னடைவுகள் எல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால தொழில் சம்பந்தமான ஒரு விஷயங்கள் இந்த டயத்துல தொழில், அதாவது பிசினஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்றேன், பிசினஸ் வேற லெவலில் கொண்டு போறேன் அப்படின்னு பெரிய லெவலில் முதலீடுகள் கொடு பண்றது, இதெல்லாம் பண்றதுல வந்து ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா பார்த்து பண்ணுங்க. எதனாலனா உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானாதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவானே வக்ரகதியில இருக்காரு. அப்போ நீங்க ஒரு பெரிய லெவலில் முதலீடு பண்ணி அந்த பிசினஸை பெரிய லெவலில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால இருக்கிறத வந்து கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. இந்த டைம் வந்து அதுக்கு சிறப்பான நேரம் இல்லை. ஏன்னா நீங்க எதிர்பார்த்த வருமானம், ஒரு தொழில் பண்ண வருமானம் தானே, வருமானம் தானே தொழில் பண்றோம், அதுல வந்து அதுல ஒரு லாபம் வரது தானே தொழிலாம் பண்றோம் இல்லையா? அந்த வருமானம், அந்த லாபத்தில் லாபத்தில் வந்து பின்னடைவுகள் இருக்கும். கடையை திறந்து வச்சோம், எல்லா விதமான பொருட்கள் எல்லாமே வாங்கி வச்சோம், எல்லாமே ஓகே, கடைக்கான வாடகை கொடுத்தோம், எல்லா விஷயமும் எல்லாமே பண்ணோம், ரொம்ப சிறப்பாக எல்லா பூஜைகளும் எல்லாமே பண்ணோம், கடையெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டோம். ஆனால் வாடிக்கையாளர்கள் மட்டும் வரல. இது மாதிரியான சூழல்களை சந்திக்க வேண்டி வரும். அதனால ரொம்ப கவனமாக இருந்தவங்க இப்போ சனி பகவானுடைய வக்ரகதி நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் பண்ணலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்துங்க. இருக்கிற தொழிலை கவனமாக பார்த்துக்கோங்க. ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன், ராசிக்கு நான்காம் அதிபதி சூரியன், இவங்க எல்லாருமே சேர்ந்து ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. மூன்றாம் இடத்திலிருந்து இவங்களுடைய ஏழாம் பார்வை பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல பதியுது. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அரசு சம்பந்தமான நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய தாய்மாமன் மூலமா, உங்களுடைய இளைய சகோதரர் மூலமா, உங்களுடைய குழந்தைகள் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இது ரொம்ப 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 சிறப்பு. பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன் இவங்களுடைய ஏழாம் பார்வை பதிகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உங்களை தேடி வரப்போகுது. ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம். ஒரு வீடு வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், அதுக்கான முயற்சிகளை இறங்குங்க. முயற்சிகள் தான், முயற்சிகளை இறங்குங்க. கலைத்துறையிலே இருக்கிறவங்களுக்கு வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். எடுத்துக்கிட்ட வேலைகளில் ரொம்ப சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவீங்க. அரசு சம்பந்தமான வேலைகளில் இருக்கிறவங்க, அரசு சம்பந்தமான கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்க்குறவங்க, தொழில் பண்ணுறவங்க, இவங்களுக்கு எல்லாருக்குமே லாபங்கள் கூடும். இருக்கிற தொழிலில் வந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து கொஞ்சம் கவனமாக பாருங்கள். வேலைகள் போ அதாவது தனியார் கம்பெனியில் வேலைக்கு போனாலும் சரிதான், அரசு வேலைகளை இருக்கிறவங்களும் சரிதான், வேலைகளை ரொம்ப கவனமாக பாருங்கள். ஏன்னா தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரகதியோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ நம்ம செய்கிற வேலைகளில் சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன குறைபாடுகள் எல்லாமே இருக்கும். இதெல்லாத்தையும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த வாரம் ரிஷபராசிக்காரங்க சிவபெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. சிவபெருமான் அம்பாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. சிவபெருமானுக்கு வந்து வில்வ மாலை போடுங்க, அம்பாளுக்கு வந்து மல்லிகைப்பூ மாலை போட்டு வழிபடுங்க. இரண்டு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுங்க. எந்த டயத்தில் அப்படின்னா புதன்கிழமை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போகலாம். இந்த டயத்தில் வந்து போய் விளக்குகள் போட்டு சிவனையும் அம்பாளையும் மனசார வேண்டிக்கோங்க. அதனால உங்களுடைய உடல் நலம் பெறும், உடல் பலம் பெறும், தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும், வேலைகளில் சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளும் எல்லாம் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழிலில் இருக்கிற பின்னடைவுகள் எல்லாமே கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அமையும். இது வரைக்கும் ரிஷபராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன். வாழ்க.